கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே, இயேசுவானவர் மரித்த பின்பு எழுந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே இயேசுவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோடு கூட கொண்டு வருவார். எனது அன்பு இறைமக்களே, ஆண்டவர் உயிர்த்தெழுந்த நாளை முடித்து அவர் மீது விசுவாசம் உள்ளவர்களாக இன்றளவும் நாம் கிறிஸ்தவர்களாகிய நாம் வாழ்ந்து வருகிறதை அறிகிறோம். ஆனால் பல நேரங்களில் நம்முடைய சொந்தத்திலே, பந்தத்திலே, திருச்சபைகளிலே இழப்புகள் நேரிடுகின்ற போது அந்த ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார் என்ற ஒரு காரியம் ஒரு கேள்விக்குறியை எழுப்புகிறது. அதை மையப்படுத்தி பவுலடிகளார் இந்த தெசலோனிக்கேயர் திருச்சபைக்கு எழுதுகின்ற போது அவர் மரணத்தை நித்திரை என்று குறிப்பிடுகிறார். நித்திரை என்பது நித்திரை முடிந்து ஒரு நேரத்தில் எழுந்து கொள்வோம், அதுபோல மரணமும் அப்படிதான் என்று குறிப்பிட்ட பிறகு இயேசு கிறிஸ்து அவர் உயிரோடு எழுந்தார். அவர் உயிரோடு எழுந்தது போல யாரெல்லாம் கிறிஸ்துவுக்குள் இயேசுவுக்குள் மரிக்கிறார்களோ அவர்களும் உயிரோடு எழுப்பப்படுவார்கள். அதை மையப்படுத்தி தான் இந்த வாசகம் பதியப்பட்டிருக்கிறது. அதனாலே விசுவாசத்தில் நாம் நம்பிக்கை இதையெல்லாம் உறுதிப்பட்டவர்களாய் இந்த உயிர்த்தெழுதல் மீது சந்தேகப்படாமல் உயிர்த்தெழுதல் அனைவருக்கும் உண்டு என்பதை நாம் கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் தொடர்ந்து வெளிப்படுத்துவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.